அருவுருவானவள் மருவத்தூர் வாழ்பவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. சுயம்புருவானவள் சூட்சுமமானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. பாம்புருவானவள் வேம்புருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. தாயுருவானவள் தயவுருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் ஓம் ஆதி பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் ஓம் ஆதி பராசக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் ஓம் ஆதி பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் ஓம் ஆதி பராசக்தி ஓம்.
வேம்பினில் இனிப்பவள் வேள்வியில் கழிப்பவள் ஆதி பராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
புற்றினில் இருந்தவள் புவனங்கள் ஆள்பவள் ஆதி பராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
வாக்கினில் வருவாள் வாழ்வெனாவாள் சித்தர் பீடம் ஆளும் சத்தியமா சத்தியமா மருவூர் சத்தியமா.
அருவுருவானவள் மருவத்தூர் வாழ்பவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. சுயம்புருவானவள் சூட்சுமமானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. பாம்புருவானவள் வேம்புருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. தாயுருவானவள் தயவுருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி.
இருமுடியுடையாள் இருவினை களைவாள் ஆதி பராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
குரு வழி அருள்வாள் குறைகளை களைவாள் ஆதி பராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
பாலன வழிவாள் பாசத்தை பொழிவாள் பாலகன் உருவில் பேசும் சத்தியமா சத்தியமா மருவூர் சத்தியமா.
அருவுருவானவள் மருவத்தூர் வாழ்பவள் பராசக்தி ஓம் சக்தி சுயம் உருவானவள் சூட்சுமமானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி பாம்புருவானவள் வேம்புருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி தாயுருவானவள் தயவுருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி.
செவ்வாடை அடியார் சிந்தனை உடையாள் ஆதி பராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
சித்தாடி மகிழ்வாள் சித்துகள் புரிவாள் ஆதி பராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
குங்குமம் நிறைவாள் மஞ்சளில் நிறைவாள் குலமகள் பூசை ஏற்கும் சக்தியம்மா சக்தியம்மா மேல்மருவூர் சக்தியம்மா.
அருவுருவானவள் மருவத்தூர் வாழ்பவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி சுயம் உருவானவள் சூட்சுமமானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி பாம்புருவானவள் வேம்புருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி தாயுருவானவள் தயவுருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி.
தானத்தில் மகிழ்வாள் தர்மத்தில் நிறைவாள் ஆதி பராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
ஞானத்தை தருவாள் மோனத்தின் வடிவாள் ஆதி பராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
சூலத்தில் நிறைவாள் ஆரத்தி குளிர்வாள் ஆடி பூரம் காணும் சக்தியம்மா சக்தியம்மா மருவூர் சக்தியம்மா.
அருவுருவானவள் மருவத்தூர் வாழ்பவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி சுயம் உருவானவள் சூட்சுமமானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி பாம்புருவானவள் வேம்புருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி தாயுருவானவள் தயவுருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி.
என் பேர் மஞ்சுளா தேவி. இன்றைக்கி இந்து நாடார் மகளிர் சங்கத்திலேருந்து விளக்கு பூஜை ஒன்று நடத்தி கொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 108 விளக்குகள் வந்து ஏற்றப்பட்டது. இது வந்து எங்கள் சங்கத்தின் மூலியமாக வந்து நிறைவேற்றப்பட்டது. இதுக்கு முக்கிய காரணம் எங்களோட உறுப்பினர்கள், செயற்குழு மெம்பருங்கள், அப்புறம் வந்து தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த பூஜையை நடத்தணும். இந்த பூஜை எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சேனியம்மன் கோயில் சிங்காரத்தோட்டத்தில் இருக்குது. சேனியம்மன் கோயிலில் சிறப்பாக நடைபெற்றது. இது வந்து 3வது ஆண்டு நடைபெறுகிறது இந்த கோயிலில். இது தவிர எங்களோட குழுவில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் ஒன்று தான் இந்த விளக்கு பூஜை. ஃபஸ்ட்டு விளக்கு பூஜையில் ஆரம்பித்து எங்களோட குழு வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக போய்க்கிட்டே இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஸ்டால் போடுவாங்க, ஒரு தடவை கிராமத்தில் ஒரு நாள், அந்த மாதிரி டூர் கனெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரெகுலராக போய்க்கிட்டே இருக்கும். மோஸ்ட்லி இந்த குழு வந்து இன்றைக்கி 200 பேராக இருக்கிறது 1000 பேர் ஆகணுன்றது எங்களோட வேண்டுகோள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்து நாடார் மகளிர் சங்கம் இந்த அமைப்பை சேர்ந்த நாங்கள் இது வந்து 3வது வருஷம் நாங்கள் சிறப்பாக செய்து வந்துட்ருக்கோம். இது வந்து ஒரு டீம் ஒர்க் மாதிரி நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நிறைய சோஷியல் ஒர்க் பண்ணுறோம். இயலாதோருக்கு ஈவோம், எங்களுடைய மோட்டோவே இயலாதோருக்கு ஈவோம்ன்றது தான். ஸோ நாங்கள் இதன் வழியாக எல்லோரும் ஒன்று சேர்ந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒன்று நம்ம சிங்கார தோட்டத்தில் இருக்க சேனியம்மனுக்கு நாங்கள் ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு திருவிளக்கு பூஜை நடத்துறது வழக்கமாக இருக்குது. இன்னும் நாங்கள் வந்து மென்மேலும் வளர்ச்சி அடைகிறதுக்கு பல முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுடைய போர்டு மெம்பர்ஸ் எல்லாருமே இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. தென் கோவில் நிர்வாகமும் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குது. எல்லாருக்குமே நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.